தமிழில் யுத்தம் செய், ஆதி பகவன், சிங்கம் த்ரீ, சேட்டை உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ள நடிகை நீது சந்திரா பிரபல பாடகர் honey singh மீது கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்துள்ளார். நடிகை நீது சந்திரா ராப் பாடகரான யோயோ ஹனி சிங்கின் புதிய பாடலான மேனியாக்கில் பெண்களை பாலியல் பொருட்களாக காட்டுவதாக குற்றம் சாட்டி அவருக்கு எதிராக போராட்டம் நடத்தியுள்ளார். அவர் பாட்னா உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்துள்ளார். இதுபோன்ற மோசமான பாடல்களை தடை செய்ய வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். ராப் பாடகர் ஹனி சிங்கின் புதிய பாடலான மேக்னாவில் மோசமான வரிகள் காரணமாக சிக்கலில் சிக்கியுள்ளார். பெண்களை தவறாக சித்தரித்தும் பெண்களை இழிவுபடுத்தும் வகையில் வார்த்தைகள் பெண்ணின் முன்னேற்றத்தை பின்னுக்கு தள்ளும்படி இந்த பாடல்கள் அமைந்துள்ளது. ஹனி சிங்குடன் பாடலாசிரியர் லியோ கிரேவால் மற்றும் போஜ்புரி பாடகர் ராகினி விஸ்வகர்மா மற்றும் அர்ஜுன் அஜ்னபி உள்ளிட்ட அவருடன் இணைந்து பணியாற்றியதால் அவர்களின் பெயரையும் இந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளது. மேலும் பாடல் வரிகளை மாற்றியமைக்க வேண்டும் என்றும் பாடலுக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் மனுவில் குறிப்பிட்டுள்ளார்.